என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் இந்த வராகி உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கானது யாருக்கோ சொல்கின்ற வாக்குதானே என்று நினைத்து விடாதே. என் பிள்ளையே, இது முழுக்க முழுக்க உனக்கான வாக்கு. ஏனென்றால் நான் சொல்கின்ற இந்த நபர் நாளை உன்னுடைய இல்லத்திற்குத்தான் வரப்போகின்றார். இவரை யாரென்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்திற்கு வரக்கூடிய இவரை பற்றி நீ தெரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு உன்னை சுற்றி நடக்கும் பல நல்ல விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்வாய். இல்லத்திற்கு வரக்கூடிய ஒரு நபர் இரண்டு நாட்கள் அங்கு தங்கி இருக்கப் போகிறார் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு காரியத்தை அவர் சாதிக்கப் போகிறார் என்றுதானே அர்த்தம். ஏதோ ஒரு விஷயத்தை அவர் சாதிக்க துடிக்கிறார் என்றுதானே அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சாதிக்க நினைத்து உன் இல்லம் தேடி வருகின்ற மனிதரை யாரென்று தெரியாமல் நீ விட்டுவிட முடியுமா? அது ஒரு குழந்தையாக இருக்கலாம் அல்லது ஒரு மனிதராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் என்னவென்று நீ தெரிந்து கொண்ட பிறகு எந்த ஒரு முடிவையும் இந்த வாழ்க்கையில் நீ எடுக்க வேண்டும். நம் வீட்டிற்கு வருகின்றவர்களை உள்ளே வரவா என்று அழைக்கலாமா அல்லது பாதியிலேயே அவர்களை விட்டுவிடலாமா என்பது எல்லாம் உன் கைகளில் தான் இருக்கின்றது. இதையெல்லாமும் என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன் தாயானவள் உனக்காக உன் முன்னால் நின்று ஒரு வெற்றியை எடுத்துச் சொல்லும் இந்த பொழுதுகளில் நீ எதையுமே அவ்வளவு சுலபமாக தொலைத்து விடக்கூடாது. வராகி என்பவள் உன்னோடு இருக்கிறேன். உனக்காக எப்பொழுதும் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் உனக்கில்லை அல்லவா? உன்னை தேடி தேடி நான் வந்து கொண்டிருக்கும் இந்த பொழுதுகள் எல்லாமுமே உனக்கு பல மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்க வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் நமக்கான நன்மைகள் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள், உனக்கு கொடுக்கின்ற வேதனைகள் என்று ஒவ்வொன்றிலும் மனம் பதறித்தான் நிற்கின்றாய். ஆனால் இதை எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றால் அதனை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் கொடுக்கும் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கட்டாயமாக என்னவென்று தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடப்பது இல்லை. காரணமில்லாமல் இங்கு எந்த ஒரு விஷயங்களும் அவ்வளவு சுலபமாக நடந்து விடுவதில்லை. உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனையும் கட்டாயமாக என் பிள்ளை தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. எத்தனை எத்தனையோ குழப்பங்கள் உனக்கு வந்திருந்த பொழுதிலும், எத்தனையோ எத்தனையோ தயக்கங்கள் உனக்குள் வந்திருந்த பொழுதிலும், இதை எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை நீ வாழத் துடிக்கும் இந்த வாழ்க்கையானது உனக்கு அத்தனை அதிசயங்களையும் உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கிறது என்றால் அது ஒவ்வொன்றும் உன்னுடைய நல்ல முயற்சியினால் மட்டுமே உனக்கு நடக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளை, உன்னை நான் அறிவேன், யாரும் உன்னை அறியவில்லை என்று சொல்லி நீ ஒருபோதும் கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் அறிந்து வைத்திருப்பதனால்தான் உன்னை சுற்றி எந்த தீங்கு வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுக்கிறேன் என்பதனை மறக்காதே. உன்னை தேடி வரும் எல்லா கஷ்டங்களிலும் இருந்தும் நான் உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுபோன்று ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வந்து உன்னை தொடரும் இந்த காலங்களில் நீ எதை எதையும் எண்ணிக்கொண்டு வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கென நான் தரும் இந்த அதிசய மாற்றங்களைக் கண்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. சந்தோஷம் என்றால் என்னவென்று இந்த வாழ்க்கை இனி உனக்கு நிச்சயமாக சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் ஏற்படுத்தி கொடுக்கும் எல்லாமும் இனி எந்த நாளும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எந்த நேரமும் உனக்குள் மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். இதுவரையிலும் இந்த வராகி இருக்குமிடம் எப்பொழுதுமே தோல்வியை தழுவியதாக அர்த்தமே இல்லை. தேவையில்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நீ யார் என்பதனை நிரூபிக்காமல் இருப்பதுதான் சிறந்த புத்திசாலித்தனம் என்பதனை மறந்து விடாதே. இந்த புத்திசாலித்தனம் ஒருவருக்குள் இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதை எல்லாமுமே நீ சரியாக உணர்ந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே உனக்கென நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையை எல்லாமும் சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதை எல்லாமுமே என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, இங்கு எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது என்னவென்றால், எப்பொழுதுமே நம்மை சூழ்ந்து வரக்கூடிய பல விஷயங்கள், நம்மை நம்பியவர்களை நாம் ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாது. நம்மை நம்பியவர்களை இந்த வாழ்க்கையில் நாம் ஒருபோதும் இழந்து விடக்கூடாது. நம்மை நம்பியவர்களை கைவிட்டு விட்டு இந்த வாழ்க்கையில் இன்னொரு சந்தோஷத்தை நாம் ஒருபொழுதும் தேடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் எப்பொழுதும் போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல புரிதல் கொண்டு நீ எல்லாவற்றையும் கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நம்மை நம்பியவர்களும் சரி, நீ யாரையும் நம்பினாலும் சரி, வாழ்க்கையில் இது போன்ற ஒரு ஏமாற்றத்தை ஒரு பொழுதும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா? இந்த தருணங்கள் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை சற்று சிந்தித்துப்பார். ஒரு ஏமாற்றம் நமக்கு வரும் பொழுது நம்மால் எப்படி அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லையோ, அதுபோல நாமும் யாருக்கும் எந்த ஒரு ஏமாற்றத்தையும் ஒருபோதும் கொடுக்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த நொடியில் நான் எப்பொழுதும் உனக்கு விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக வழிநடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக நான் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். காரணத்தோடு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேரானந்தத்திற்குள் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? எப்படியெல்லாமோ வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கையை இப்படி வாழ்கிறோமே என்று சில நேரங்களில் என் பிள்ளை நீ நினைத்திருக்கிறாய். இப்படி நாம் வாழ்ந்து விட்டோமே என்று சொல்லி என் குழந்தை பலமுறை நீ எண்ணி வருந்தி இருக்கிறாய். ஆனால் இனிமேல் இதையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை ஒருபொழுதும் நீ தயக்கமடைய வேண்டாம். உனக்கு நல்லது நடக்கும் இந்த நேரம். இனி எல்லாவற்றிலும் நிலையான விஷயங்கள் உன்னை தேடி வரும். உன் மீது தவறு இருந்தாலும், இல்லை தவறாக காட்டப்பட்டாலும், அவமானம் ஏற்பட்டாலும் உனது மனதை அமைதியாக வைத்து இறைவனிடத்தில் நீ உன்னுடைய முழு மனதோடு நம்பிக்கை வைத்து வேண்டுதல் வை. இந்த காலம் நீ யார் என்பதனை அது உணர்த்தும். தைரியமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் தைரியமாக எதையும் நீ முன்னிறுத்திச் செல்ல வேண்டும். தைரியம் என்ற ஒன்று இல்லாத பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எதையுமே உறுதியாக கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கான எல்லா வெற்றிகளும் உனக்கென சரியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நிமிடங்கள் உனக்கு மிகச்சரியான உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்ல வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொண்டாலே உனக்கு மகிழ்ச்சியும் நிலையாக கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து நான் உனக்காக வாழ நினைக்கும் இந்த நேரம் நீ அத்தனையையும் சரியாக புரிந்து கொள். எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் எத்தனை பந்தங்கள் இருந்தாலும் நம்மை நம்புகின்ற ஒரு உறவை நாம் வாழ்க்கையில் எப்பொழுதும் கைவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் அவர்களை நாம் யாரிடமும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. வாய்ப்பையும் வார்த்தைகளையும் சரியான முறையில் பயன்படுத்தினாலே போதும், வாழ்வது நிச்சயமாக மிகவும் எளிதான ஒரு காரியமாக மாறிவிடும். யார் இதையெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்த தவறுகிறார்களோ அவர்களுக்குத்தான் இது கஷ்டம். யாரோ எழுதியது அல்ல உன் வாழ்க்கை, நீ எப்படி எழுதுகிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை மாறுபடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் நமக்கான நல்லது எல்லாமும் சரியாகவே நடக்கத் தொடங்கும் இந்த நேரம் என் பிள்ளை நீ எதை எதையும் நினைத்து இனிமேல் தயங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். உன்னை சுற்றி வரும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ மனநிறைவோடு இருக்க எப்பொழுதும் கற்றுக்கொள். நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எதை பற்றிய புரிதல்களும் வேண்டாம். ஏனென்றால் உன்னை சுற்றி உனக்கு வேண்டும் என்று கெடுதல் செய்ய நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கும் பொழுது இனி எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளை நீ வாழ முயற்சி செய்ய வேண்டுமே தவிர தேவையில்லாமல் யாரையும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். மற்றவர்களினுடைய பேச்சுக்களுக்கெல்லாம் பதிலை கொடுத்து கொண்டிருக்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உன்னை தொடரும் இந்த காலம் முழுக்க முழுக்க உன்னை சுற்றி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்திட எப்பொழுதும் முன்னே வர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
தேவையில்லை என்று எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்தையும் இந்த தெய்வம் உனக்கு உனக்கானதாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நான் நல்லபடியாக உனக்கு வழி நடத்தி கொடுப்பேன். வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றையும் நான் இனிமேல் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையும் உனக்கு விரும்பியதையெல்லாம் சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடியிலும் என் பிள்ளை எதையும் நினைத்து இனிமேல் வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வரும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள். உனக்கு என்னாலும் நல்லது நடக்கும் என்பதனை நீ கண்டு கொள்வாய். எந்த இடத்திலும் வராகி வருவதையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை கலங்கி தவித்தது எல்லாமும் போதும். நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் இந்த தாயானவள் எனக்குகந்த பஞ்சமியின் விடியலாகவே இருக்கும். என் பிள்ளையே, அதன் பிறகுதான் ஒருவர் வரப்போகிறார். இவர் உன் வீட்டில் இரண்டு நாள் நிச்சயமாக தங்கப் போகிறார். இவை எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உனக்கு நடத்தும். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்ற பயத்தோடு வாழாமல் படைத்தவன் என்ன நினைப்பான் என்ற பயத்தோடு வாழ்ந்திருந்தாயானால் என்றுமே உனக்கு துன்பங்கள் வந்திருக்காது. மற்றவர்களை எண்ணி நிச்சயமாக என் பிள்ளை நீ ஒருபொழுதும் உனக்குரிய சந்தோஷங்களை தொலைத்திருக்க மாட்டாய். இனியாவது உனக்கு நடக்கும் விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள பழகு. அன்பால் ஏமாந்தவர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை இனி ஒருபோதும் நீ வருந்தாதே. உன்னை சூழ்ந்து வரும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க நீ பழகு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கான நல்லதை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நீ விரும்பியது எல்லாமும் விரும்பியபடியே உனக்கு நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
எந்த நிலையிலும் என் பிள்ளை தனக்கான நன்மைகளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் உனக்கான தேவைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென வரக்கூடிய ஒருவர் கந்தன் அல்லவா? சஷ்டி திதி ஆரம்பிக்கின்ற நேரம் நாளைய தினம் மதியம் கந்தன் உன் இல்லத்திற்கு வந்து விடுவார். அதன் பிறகு உன்னுடைய இல்லத்தில் அவர் இருந்து பல நல்ல விஷயங்களை செய்ய போகின்றார். என் குழந்தையே, பொதுவாகவே சஷ்டி திதி காலை நேரத்தில் கந்தனை வணங்குவது சிறப்பு. அதாவது சதுர்த்தி திதி விநாயக பெருமானை மாலை நேரத்தில் வழிபடுவது எப்படி சிறப்பானதோ அதுபோல சஷ்டி திதி கந்தனை காலை நேரத்தில் வழிபட வேண்டும். பஞ்சமி தாயானவள் இந்த வராகியை நீ இரவு நேரத்தில் வழிபட வேண்டும். ஏனென்றால் அந்தந்த நேரத்தில் அவர்களை வணங்கினால்தான் அவர்களினுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் அவர்களினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் வீரியமிக்கதாக இருக்கும். அந்த நேரத்தில் அவர்களிடம் நீ கேட்பது எல்லாமும் உனக்கு சட்டென்று சரியாகவே நடந்துவிடும் என்பதுதான் உண்மை. இதையெல்லாமுமே என் பிள்ளை எப்பொழுது நீ கவனமாக புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்கென நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வழி நடத்துவதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. எந்த நொடியிலும் நீ நினைத்தால் இங்கு எல்லாமும் மாறும். உனக்கான மாற்றங்களும் வரும். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடைந்து போகாதே. உன்னை உடைப்பதற்கென்றே ஒரு தருணம் உண்டு. உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் உண்டு. அதனால் இதையெல்லாமும் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னை நான் தேடி தேடி வந்து உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாத விஷயங்களினால் மனம் வருந்தி நிற்காமல் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி சிந்தி. நாளைய தினம் இந்த கந்தன் உன் வாழ்க்கைக்குள் வருவதோடு மட்டுமல்லாமல் நாளை மறுநாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் செய்து கொடுக்க போகிறார் என்பதனை மறக்காதே. பல ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உனக்கென சொல்லிக் கொடுத்து உனக்கான நல்ல நேரத்தை அவர் உருவாக்கப் போகிறார். நாளை வரக்கூடியவர் நாளை மறுநாள் வரை உன் இல்லத்தில் தான் இருக்கப் போகிறார். கந்தன் இருக்கின்ற நேரம் ஓம் சரவணபவ என்று என் குழந்தை நீ நிச்சயமாக சொல்லிவிட்டால் அது போதும். எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதும் எந்த இடத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதும் நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்வாய். கந்தன் இருக்கும் இடம் வெற்றி கிடைக்காமல் போகுமா? அவரிடத்தில் உண்மையாக இருக்கின்றவர்களுக்கு எப்பொழுதுமே அவர் நல்லதை நடத்தி கொடுப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோல உனக்காக உன்னை தேடி வரும் கந்தனை நீ தவிர்க்க கூடாது. அவரின் நாமத்தை தொடர்ச்சியாகச் சொல்லிக் கொண்டிரு. அவரை நம்பு. அவரின் மீது உண்மையான அன்புவை கனவிலும் நினைத்து பார்த்திராத அளவிற்கு பேரதிசயங்கள் உனக்கு நடக்கும். விடியும் பொழுதே உனக்கு வெற்றி பொழுதாக மாறும். பஞ்சமி நாயகியான உன் தாயானவள் நாளை விடியும் வரையிலும் உன் இல்லத்தில் இருந்து உனக்கான ஆசிகளை தந்துவிட்ட பிறகு கந்தனின் அருளாசிகளோடு உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி உன் கைகளில் கிடைக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய். அப்பன் உனக்காக பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பார் என்பதனை மறக்காதே. ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை எப்பொழுதும் மனதிற்குள் சொல்லிக் கொண்டிரு. உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாமும் தீர்ந்துவிடும். உனக்குள் இருக்கின்ற பல தேவையற்ற விஷயங்களுக்கும் தெளிவு கிடைத்துவிடும் என்பதுதான் உண்மை. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.